எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்ட் டைமில் நான் ஒரு book ஒன்று படித்தேன். அந்த book வந்து எனக்குள்ள ஒரு பல கேள்விகளை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ அந்த புக்கை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஆக்சுவலாக என்ன புத்தகம் அப்படின்னா, சு vijayabaskar எழுதின பெண் என் பிள்ளை பெறும் கருவி அப்படிங்கிற ஒரு புக்கு தான் இது. ஒரு கப்புலாக இருக்காங்க அப்படின்னா அவங்க குழந்தை பெற்றுக்கிறது அவசியமா? ஒரு ஃபேமிலி இருக்குது, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க குழந்தை பெற்றுக்கணுமா? பெற்று எனக்கு ஒரு குழந்தை மேண்டிட்டரியாக தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ மீன் மேண்டிட்டரியாக ஒரு குழந்தை வேணும். ஏன்னா எனக்கு அப்புறம் என்னோட சந்ததிகளை கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு குழந்தை தேவைப்படுது. கணவன் மனைவி குழந்தை பெற்றுக்கிறது அவசியமான்னு கேட்டால் கிடையாது. அதுக்காக குழந்தை பெற்றுக்கவே கூடாதான்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது. ஃபர்ஸ்ட் இந்த ஆசை, குழந்தைங்கிறது வேணுங்கிற ஆசை எப்படி மனிதனுக்குள்ள விதைச்சிச்சு, எப்படி மனிதனுக்குள்ள வந்தது? எனக்கு ஒரு குழந்தையாவது வேணுன்ற ஆசை, இல்லை குழந்தைய பற்றிய ஆசையே மனிதனுக்கு எப்ப இருந்து வந்தது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். அதுக்கு பின்னோக்கி கொஞ்சம் போவோம். ஒரு உயிரினம் இந்த பூமியில பிறக்குது அப்படின்னாலே தன்னோட இனத்தின் விருத்திக்காக, இந்த இனம் இந்த பூமியில நீண்ட காலம் வாழணுன்றதுக்காக படைக்கப்பட்டது தான். அது இயற்கை சூழல்களை கடந்து, அறிவியலை கடந்து இந்த உலகத்துல நிலையா இருக்கணும். இந்த உலகத்துல டைனோசரால வாழ முடியல, அது பேர் அழிவுகளின் காரணமா நிறைய உயிரினங்கள் வாழ முடியாம இந்த பூமியில அழிஞ்சு போயிருக்கு. மனித உயிர் உயிரினம் இன்னுமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது குரங்குல இருந்து மனுஷன் உருவாகுறான், காட்டுவாசியா இருக்கான், வேட்டையாடி சாப்பிட்றான். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றான், இருப்பிடங்கள் கண்டுபிடிக்கிறான், அப்புறம் விவசாயத்தை கண்டுபிடிக்கிறான், அதுக்கப்புறம் தான் நகர்ப்புற வாழ்க்கையில வர ஆரம்பிக்கிறான் இல்லையா? இந்த ஒரு தொடர்ச்சி இருக்குல்ல, இந்த தொடர்ச்சியின் நீட்சியா தான் இது வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள், நாடோடிகளா வந்து மனிதன் வாழும்போது வந்து எந்த விதமான ஒரு அவனுக்கு இனப்பெருக்கம் குறித்து இந்த உலகத்தில் நாம சக்சீன் ஆகிறோன்றது குறித்து எந்த ஒரு புரிதலும் அறிவும் கிடையாது. முதல் விஷயம், இப்போ வந்து நாடோடிகளா வாழ்றான். உணர்ச்சிகள் ஏற்படும் போது மட்டும் இனப்பெருக்கத்துல வந்து ஈடுபடுறான் யாரு, மனிதர்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, குடும்பம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் வந்து உருவாக ஆரம்பிக்குது. அப்ப பெண்களும் வேட்டையாடுவார்கள், ஆண்களும் வேட்டையாடுவாங்க, பெண்களும் வேலை செய்வாங்க, ஆண்களும் வேலை செய்வாங்க. அப்படியான காலகட்டத்துல வந்து இனப்பெருக்கம்ன்றது உணர்வு சார்ந்த விஷயமா இருந்ததே தவிர அது ஒரு மேண்டிட்டரியா அது கிடையாது. சிந்து சமவெளி நாகரிகங்கள்ல வந்து விவசாயங்களை கண்டுபிடிச்சி இருப்பிடங்கள் அமைச்சு வாழ தொடங்குறாங்க. அந்த காலகட்டத்துல தான் என்ன ஆகுது அப்படின்னா, இருப்பிடத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. எப்போ மனிதன் தனக்கு மீறி சேமிக்க ஆரம்பிச்சானோ அங்கையிலிருந்து தான் பெண்கள் அடிமையாக்கப்படுறாங்க. நாம இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட சேமிப்பை பாதுகாப்பதற்கும் தன்னை போற்றி பாடுவதற்கும் ஒரு குழந்தை தேவைப்படுது, எனக்கு அப்புறம் அப்படின்னு யார் அப்படின்ற தேடலை உருவாக்குறது வந்து மனிதனோட வாழ்க்கையில சிந்து சமவெளி நாகரிகங்கள் தான் ஆரம்பிக்குது. அந்த சிந்து சமவெளி நாகரிகங்கள்ல இருந்து பெண்களை வீட்டுக்குள் அடிமைப்படுத்தப்படுறாங்க. அப்பையிலிருந்து தான் அடிமைத்தனம், அப்ப கிடையாது, ஆனா அப்பையிலிருந்து தான் அது ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது அப்படின்னா மாற ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து மன்னராட்சிகள் தொடங்க ஆரம்பிக்குது, போர்க்காலங்கள் நிகழ்து. போர்க்காலங்கள்ல வந்து பெண்கள் எப்படி மாற்றப்படுறாங்க அப்படின்னா, ஊரிலே மிகவும் ஆஹ் வலிமையான ஆண் ஆண் யாரோ அவனுடன் உடலுறவு வச்சுக்கிட்டு தனது கிராமப்புறத்தை பாதுகாப்பதற்கான வலிமை மிக்க ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பதற்காக பெண்கள் வலிமை மாற்றப்படுறாங்க. குழந்தை இல்லைன்னா அவளை மலடின்னு சொல்றதும், குழந்தை பெற்றுக்கிட்டாதான் ஒரு பையன் ஆண்மகன்னு சொல்றதும் இந்த சமூகத்துல உலவிட்டே வரும்போது அவங்க மனசுக்குள்ள குழந்தை பெத்துக்கிட்டா பெத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற நிர்பந்தத்துக்கு ஒரு கணவன் மனைவி தள்ளப்படுறாங்க. அவங்க தனி குடித்தனங்கள் போனதுக்கு பிறகு, தனி குடித்தனங்களா உருவானதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குழந்தை பெற்றுக்கிறத மேண்டிட்டரியா மாத்துறாங்க. ஸோ அப்போ குழந்தை பெற்றுக்க கூடாதா பிரதர், ஏன்னா பையனா குழந்தை பெற்றுக்க முடியும், பொண்ணு தானே குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, குழந்தை பெற்றுக்கணுமா வேணாமான்றது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட விஷயம்தான். ஆனால் அதில் பொது சமூகம் தலையிடும் பொழுது குழந்தை பெற்றுக்கிறதுன்றது ஒரு கஷ்டமாகவும் நிர்பந்தமாகவும் மாறும்போது அந்த இடத்துலையும் பெண்களும் சரி ஆண்களும் சரி ஒடுக்குமுறைக்குள்ளாகிறாங்க இந்த சமூகத்தின் பெயரால. ஸோ அதை நம்ம பண்ணலாமான்றதை யோசிச்சு பாருங்க. இந்த மென்டாலிட்டி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டீங்க. இந்த புக் புத்தகத்துக்கும் இந்த வீடியோக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தைன்றது மேண்டிட்டரி அப்படின்னு வரும் பொழுது வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அப்பதான் வந்து இந்த வாடகை தாயின்ற முறை வந்து உள்ள வருது. வாடகை தாய் முறை அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவனுக்கு அவங்க இரண்டு பேருமே வந்து குழந்தை பெற்றுக்கல. ஆனால் அவர்கள் டெஸ்ட் டியூப் பேபி, இந்த வாடகை தாய் முறை மூலியமாகவும் டெஸ்ட் டியூப் பேபிஸ்ன்ற மூலியமாகவும் தான் வந்து இப்போ இரண்டு குழந்தைகளை வச்சிருக்காங்க இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு அதுதான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தனுடைய பணத்தையும் நிலத்தையும் சுரண்டுதல் மட்டும், பறிச்சுக்கிறது மட்டும் சுரண்டல் கிடையாது. ஒருவரின் வலியை உணராம அந்த வலியின் பெயரால் பணைய பயனடைவதும் வந்து ஒரு விதமான சுரண்டல் தான். ஸோ இப்படி குழந்தை ஒரு சமூகத்துல முக்கியமானது, ஒரு கணவன் மனைவிக்கு குழந்தை என்பது முக்கியமானதுன்னு சொல்லி இந்த சமூகம் திணிப்பின் மூலமா பெண்கள் வாடகை தாயின் மூலமா வந்து சுரண்டப்படுறாங்க. இதுதான் உண்மை. என்ன அப்படின்னா, பாலிவுட் சினிமாஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து வாடகை தாயின் மூலமா தான் வந்து நிறைய குழந்தைகளை வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படி இருக்கிறவங்க ஏன் வந்து ஒரு அனாதை குழந்தைகளை தத்தெடுக்க மாட்டேங்கிறாங்க?
அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது இல்லையா? அவங்களுக்கு என்னன்னா, என்னோட அணுவிலிருந்து தான் அந்த குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, எனக்கான குழந்தையா தான் அது இருக்கணுன்றது. ஆனா வலியையும் வேதனைகளும் அனுபவிக்கிறது வறுமையின் கீழ் இருக்கிற பெண்கள் தான். அந்த வறுமையின் கீழ் இருக்கிற பெண்கள் அனுபவிக்கக்கூடிய வலியை இந்த நடிகைகள் அனுபவிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த அவங்களுக்கு குழந்தை மட்டும் வேணும். சரி, இது அவங்க மேலதான மிஸ்டேக்கு, அவங்க பண்றதுதான் தப்புன்னு கேட்டா, இந்த சமூகம் குழந்தைன்றது மேண்டிட்டரின்னு எப்போ உருவாக்க ஆரம்பிச்சதோ அப்பையிலேயே அப்பையிலிருந்து இப்போ இந்த அறிவியலின் நீட்சியா வந்து வாடகை தாயின்ற முறை வந்திருக்கு. இரண்டு பேருடைய தனிப்பட்ட இல்லற வாழ்க்கையில போயிட்டு குழந்தை வேணும்னு சொல்லக்கூடிய அப்பா அம்மால இருந்து நண்பர்கள்ல இருந்து உறவினர்கள்ல இருந்து எல்லாருமே இதை சேஞ்ச் பண்ணாங்கன்னா இன்னும் ஐம்பது வருடங்கள் கழித்து எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் இந்த மாதிரியான சித்திரவதைக்குள் உள்ளாக்கப்பட மாட்டாங்க. இது பணக்காரவங்க மத்தியில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நம்மள மாதிரி இல்லாத பெண்கள், ஃபினான்சியலாக ஸ்டேபிள் இல்லாத பெண்கள் வாடகை தாய் முறைக்கு உட்படுத்தப்பட மாட்டாங்க. அதுக்கான ப்ராப்பரான சட்டமும் இன்னும் நமக்கு நம்ம இயற்றப்படாமல் தான் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். ஸோ அதை தான் இந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க. மு யாராவது புத்தகம் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அந்த நம்ம இதை நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. இந்த புத்தகத்தை நீங்கள் படிங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இதில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. நான் இந்த வீடியோக்காக ரொம்ப சுருக்கமாக இந்த கருத்தை சொல்லியிருக்கேன். புத்தகத்தின் பெயர் பெண் ஏன் பிள்ளை பெறும் கருவி. எழுதியவர் சு vijayabaskar. நன்றி.